நல்ல கவனிங்க, தேவன் அவனுக்காக யாவையும் செய்து முடிக்கத்தக்கதாக தேவன் ஒரு சில அடையாளங்களை அவனுக்குள் வைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய அடையாளம் யார் யாரிடத்தில் இருக்குதோ எதை நீங்கள் இழந்து போகலாம். இந்த மாதம் ஒன்றை மாத்திரம் நீங்க இழக்கக்கூடாது. எதை இழக்கக்கூடாது? கர்த்தர் உங்களுக்காக அநேக காரியங்களை செய்யும்படியாய் உங்களுக்குள்ள வைத்த ஒரு சில அடையாளங்கள் உண்டு. சங்கீதக்காரன் நல்லா கவனிங்க, சங்கீதம் 51 அழகாய் சொல்லுகிறான். வாசிங்க சங்கீதம் 51:11.
உமது சமூகத்தை விட்டு
உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை நல்லா கவனிங்க.
என்னை தள்ளாமலும், உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
இவர் ரெண்டு அடையாளத்தை முன்வைக்கிறான். அந்த ரெண்டு அடையாளமும் எப்பொழுதும் எனக்கு என்னத்தை சொல்லுதுன்னா, கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். தேவ சமூகம் வரும் பொழுதெல்லாம் எனக்கு ஒரு நிச்சயம் வருகிறது. என்ன நிச்சயம் வருவது?
தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்,
கர்த்தர் எனக்காக நன்மையானாலும் தீமையானாலும் தேவனாக நியாயத்துல சோத்துரும்.
கொண்டு வருவார்,
எது எப்படி இருந்தாலும் தேவன் என் சார்பில் கிரிகை.
செய்வார்.
நல்லா கேளுங்க, அநீதிக்கு கிரியை செய்ய மாட்டாரு, நீதிக்கு கிரியை செய்வார். சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்படி என்னிடத்தில் அநீதி உண்டென்று தேவன் கண்டால் அந்த அநீதியின் தண்டனையை தன்மேல் எடுத்துக்கொண்டுதான் என்ன விடுதலையாக்குவார். ஹலோ, நம்ம எப்படின்னா அநீதியின் தண்டனை விட்டு எஸ்கேப். தேவன் அப்படி அல்ல. என்னை காப்பாற்ற வேண்டும் என்று தேவன் நினைத்தால் அநீதியை சரிக்கட்ட மாட்டாரு, அநீதிக்கான தண்டனை தன்மேல் ஏற்றுக்கொள்வார். நீங்க ஒருவனை சுத்தப்படுத்த விரும்பினா அவனும் தண்டிக்கப்படக்கூடாது, நானும் தண்டிக்க கூடாதுன்னா அப்படி நடக்காது. தேவனிடத்தில் அந்த நீதி இல்லை. நான் தண்டிக்கப்படக்கூடாதாக இருந்தால் தம்முடைய குமாரனை தண்டனைக்குட்படுத்த வேண்டும். நீங்க யாராவது ஒருவர் இந்த காலை பொழுதுல இப்படி நினைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் தம்முடைய சமூகத்துக்கு ஒருவன் வரும் பொழுது அவனுக்கு கொடுக்கிற நிச்சயம் என்ன என்று சொன்னா, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். சங்கீதக்காரன் சொல்றான், என்னுடைய சமூகத்தை விட்டு என்ன செய்யாது, என்ன செய்யாதையும், என்ன செய்யாதையும்.
தள்ளாமலும் தள்ளாமலும்
அவருடைய சமூகத்தை விட்டு யார் செய்ய தள்ளப்படுறாங்களா? காயினுக்கு தேவன் ஒரு அடையாளத்தை இட்டாரு. காயின் சொன்னா, உம்முடைய இந்த தேசத்தை விட்டு இன்றைக்கு நீர் என்னை துரத்தி விடுகிறீர், என்னை காண்கிறவர் என்னை அவருடைய சமூகத்தை விட்டு நான் தேவன் என்னை தள்ளி விடுவாராக இருந்தால், நல்லா கவனிங்க, இனி என் பாதுகாப்பு என் வசமாய் மாறுகிறது.
துரத்துவீரானால் கொன்று போடுவார்.
இனி என் சுகம் என் வசமாய் மாறுகிறது, என் பலன் என் வசமாய் மாறுகிறது, எல்லாம் எனக்கு இருக்குன்னு நீங்க செய்யலாம். அவருடைய சமூகத்தை நான் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் பொழுது எனக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவருடைய சமூகத்தை விட்டு அவர் என்னை தள்ளிட்டாருன்னு சொன்னா அவ்வளவுதான். சங்கீதக்காரன் நல்ல கவனிங்க, அவன் பாவம் செய்கிற ஒவ்வொரு பொழுதும் ஒன்றை சிந்திக்கிறான், தேவனுடைய சமூகத்தை விட்டு தேவன் என்னை தள்ளி விடுவாரோ. அதனால திரும்ப அவன் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறான். என்ன செய்யறான்? அப்ப ரெண்டு காரியம் இன்றைக்கு தேவன் நமக்கு நிச்சயமாய் கொடுத்திருக்கிறார், நிச்சயமானவைகளை பெற்றுக் கொள்ளும்படியாக.
பரிசுத்தப்படு
ஒன்று என்னது? கர்த்தருடைய அவருடைய சமூகத்தை உறுதியா பற்றி கொள்ளணும்.
சமூக
நல்லா சொல்லுங்க, அவருடைய
உறுதியாய் பற்றி
சமூகத்தை எப்படி செய்யணும்?
உறுதியாய் பற்றி.
அசைவுள்ளவர்களாய் அல்ல, அசையாதவர்களாய் அவருடைய சமூகத்தை பற்றி கொள்ளணும். சில நேரம் நீங்க நினைக்கலாம், எல்லா ஆராதனைக்கும் நான் மாத்திரம் வாரேன், யாரும் வாராங்க இல்லைன்னு.
ஆமென்.
நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கென்று ஒரு சில காரியங்களை நிச்சயமாக வைத்திருக்கிறார், நியமித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
Thank you.
நல்லா சொல்லுங்க, நிச்சயமாக வைத்திருக்கிறார், நியமித்து வைத்திருக்கிறார். அதை நிச்சயமா எனக்கு என்ன செய்வாரு? தருவார்.